Cine News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு கலக்கலான சினிமா அப்டேட்ஸோட வந்திருக்கேன். இந்த வீடியோல போதையில் ரகளை செய்த JAILOR வில்லன் விநாயகனின் அட்டகாசம் என்ன நடந்தது விரிவாக இந்த வீடியோல பார்க்கலாம். நாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கேரளாவை சேர்ந்த இவர் தமிழ் மலையாள படங்களில் நடித்திருப்பவர். இவர் தமிழ் கலந்த மலையாள பேச்சு இவருக்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததுன்னு சொல்லலாம். என்ன சாரே மனசிலாயோ இந்த டயலாக்குக்கு இவர்தான் பெரிய ஃபேமஸ் ஆனவர். அப்படிப்பட்ட வில்லன் கேரக்டரில் அசத்திய விநாயக் JAILOR படத்தின் மூலம் கோலிவுட் திரையுலகில் அனைவரின் மனம் கவர்ந்த வில்லனாக உருவெடுத்தார். பிரபல மலையாள நடிகர் விநாயகன் இவரது தனித்துவமான நடிப்பின் மூலம் மக்களின் கவனத்தை ஈர்த்து தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி கொண்டார். மலையாள சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவர்தான் விநாயகன். இவர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான JAILOR படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இயக்குனர் நெல்சன் இயக்கிய JAILOR படம் கிட்டத்தட்ட அறுநூறு கோடி வரை வசூல் செய்து அசத்தியது. அதற்கு ஒரு காரணம் இவரது வில்லன் கதாபாத்திரமாகவும் இருக்கலாம் என்று சொல்லி பலரால் பேசப்பட்டது. இந்த படத்தில் தான் இவர் வில்லன் கதாபாத்திரம் ஏற்று நடித்திருந்தார். கடந்த ஆண்டு இந்த நிலையில வில்லன் நடிகர் விநாயகனை கேரள மாநில போலீசார் கைது செய்திருந்தனர். இதுதான் சர்ச்சைக்குரிய விஷயமாக கடந்த ஆண்டு பேசப்பட்டிருந்தது. எர்ணாகுளம் காவல் நிலையத்தில் ரகளையில் ஈடுபட்டதாக கூறி போலீசார் அவரை கைது செய்திருந்தார்கள். இது தவிர மது போதையில் காவல்துறை அதிகாரியை தாக்கி இருந்ததாகவும் அந்த விஷயத்தில் கூறப்பட்டது. காவல் அதிகாரி தாக்கப்பட்டதால காவல் நிலைய பணிகள் பாதிக்கப்பட்டதாகவும் இவர் மீது பல புகார்கள் எழுப்பப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக நடிகர் விநாயகன் மீது பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. பிறகு விநாயகன் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். குடும்ப பிரச்சினை காரணமாக நடிகர் விநாயகன் காவல் நிலைய உதவியை நாடினார் என்றும் கடந்த ஆண்டு நிறைய பேசப்பட்டது. இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசிக் கொண்டிருக்கும் போது நான் பத்து பெண்களுடன் பாலியல் ரீதியான உறவில் இருந்துள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். அவர்களின் சம்மதத்துடனேயே உறவில் இருந்துள்ளேன் என்றும் அங்கிருந்த பெண் செய்தியாளர்கள் குறித்தும் சர்ச்சைக்குரியவாறு பேசியிருந்தார். இதனால் இவருக்கு பல எதிர்ப்புகள் கிளம்பியிருந்ததோடு விநாயகன் குறித்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டது. இதனால பின்னர் அவர் மன்னிப்பு தெரிவித்து வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். இப்படி இவர் பல சர்ச்சைகளில் சிக்கி பல புகார்களுடன் வழக்குகளில் சிக்கி கைதாகி பின்னர் பிணையிலும் விடுவிக்கப்பட்டிருந்தார்.
அப்படியான இவர் குடியிருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பின் பால்கனியில் அரைகுறை ஆடையுடன் நின்று கொண்டு ஆபாசமாக தட்டும் வீடியோ தான் சமூக வலைதளங்களை வைரலாகி பரவி வருது. இந்த காட்சியை பக்கத்து குடியிருப்பை சேர்ந்த யாரோ செல்போனில் எடுத்து சமூக வலைதளங்களை பரப்பி விட்டுருக்காங்க. நடிகர் விநாயகனின் இந்த செயலுக்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வர்றாங்க. இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை யாரும் புகார் செய்யவில்லை என்றும், புகார் செய்தால் நடிகர் விநாயகன் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் போலீசார் தெரிவித்திருக்காங்க. நடிகர் விநாயகன் அடிக்கடி ஏதாவது சர்ச்சைகளில் சிக்குவது வழக்கம். கடந்த சில வருடங்களுக்கு முன் கேரள முன்னாள் முதல்வர் உம்மான் சாண்டி குறித்து அவதூறாக பேசியது தொடர்பாகவும் இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கடந்த சில மாதங்களுக்கு முன் ஹைதராபாத் விமான நிலையத்தில் விமான நிறுவன ஊழியர்களிடமும் தகராறில் ஈடுபட்டிருக்கிறார். இதையடுத்து இவர் அவரை போல் இதையடுத்து போலீசார் இவரை கைது செய்து பிணையிலும் விடுவித்துள்ளனர். அதன்போது இந்த சர்ச்சைக்குரிய பெண்கள் விஷயமாகவும் நிறைய பாலியல் ரீதியான புகார்களில் இவர் சிக்கியிருக்கிறார். இதன்போது போலீஸ் அதிகாரிகளை தாக்கியதாகவும் இவர் பல சர்ச்சையான தகவல்களில் சிக்கியிருந்தவர். இவ்வாறு இவர் போதையில் பால்கனியில் ரகளை செய்யும் அரைகுறை ஆடையுடன் ரகளை செய்யும் வீடியோ தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருது. இவர் மறுபடியும் கைது செய்யப்படலாம் என்றும் நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வர்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற காணொலிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.